Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
வணக்கம். 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கி, இந்தியாவின் மதச்சார்பின்மை என்னும் பெயரையும் நீக்கி, சமூக நீதி கோட்பாட்டின் தாயகமாக இருக்கிற தமிழ்நாட்டில் சித்து வேலைகளை காட்டி தங்களுக்கான அரசியல் அதிகாரத்தை நிறுவ பார்க்கின்ற ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் அநியாய அக்கிரம சட்டங்களையும் திட்டங்களையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தமிழகம் எதிர்க்கும். அதற்கு என்றைக்கும் பல்வேறு அரசியல் ரீதியான கருத்து மாறுபாட்டு உள்ள தமிழ்ச் சமூகம் எதிரியை களத்தில் சந்திக்கின்ற போது அந்த கருத்து மாச்சரியங்களை தூக்கி எறிந்து மதவாத மனித சக்திகளை பிரித்து மதத்தின் பெயரால் மக்களை கூறு போட்டு கொலை செய்து தினந்தோறும் மக்கள் விரோத சட்டங்களையும் திட்டங்களையும் இயற்றி வருகின்ற பாரதிய ஜனதா அரசுக்கு நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கண்டனத்தை பதிவு செய்து, தமிழ்நாட்டின் மிக முக்கியமான உயிர்நாடி பிரச்சனைகளில் ஒன்று திரண்டு அணி சேர்த்திருக்கிற இந்த மாபெரும் தலைவர்கள் நிச்சயம் தமிழ்நாட்டில் அவருடைய கனவுகளை பொய்யாக்குவார்கள் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.